Saint Anne's Residence for Senior Citizens.
Trichy புனித அன்னாள் சபையினர் தங்களது சபை நிறுவனர் இறை ஊழியர் அன்னை அன்னம்மாளை பின்பற்றி
தூத்துக்குடி மறைமாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், அழகப்பபுரம் என்ற இடத்தில் கட்டணத்துடன் கூடிய மூத்தோர்க்கான இல்லத்தை நடத்தி வருகிறார்கள்.
இவ்வில்லமானது நல்ல காற்றோட்டமான அனைத்து வசதிகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
இங்குள்ள அருட்சகோதரிகளும் பணியாளர்களும் இங்கு சேர்க்கப்படும் மூத்தோர்களை அன்புடனும் கரிசனையுடனும் தாயன்போடும் கவனித்துக் கொள்கிறார்கள்.
இங்கு சேர விரும்புபவர்களின் தொடர்புக்கு
சகோதரி ஆரோக்கியமேரி, அலைபேசி எண் 8778601773.
Saint Anne's Residence for Senior Citizens.
Number 11/274, Star Line Street, Mother Annammal Campus, Alagappapuram, Kanyakumari District, pincode 629401. Email saintannazhagaiagedhome@gmail.com.